கார்ல ஃபோன் பேசிட்டே போற ஆட்கள் யாருமே இல்லையா?
ம்.
கேட்குறேன்.
ஆனா வீடியோ போடுறது நீங்க தானே?
ஃபோன் பேசிட்டே போற மாதிரி வீடியோஸ் நீங்க எதுவுமே பார்த்தது கிடையாதா?
கண்டிப்பா பாத்துருக்கேன்.
பார்த்ததே பார்த்துருக்கீங்களா, பார்த்தது இல்லையா?
ம். பாத்துருக்கேன் பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
ஆஹ் அதை சொல்ல ஏன் தயக்கப்படுறீங்க?
இல்ல பாத்துருக்கேன்.
அவங்க மேல இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்களா?
ம். உங்களுடைய மஞ்சள் வீரன் டைரக்டருக்கு எவ்வளவு காசு கொடுத்துருப்பீங்க? ஒய்ஃப் எல்லாருமே வா.
இப்போ ஒய்ஃப் வந்து ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸும் பத்தாயிரம் ரூபாய் கேஷ்ன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் கேட்டேன், என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ம். ம்.
கோவம்னா நம்ம அவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருந்தோம், அவர் பச்சை பச்சையா போய் சொல்லியிருந்தாரு.
ம்.
நான் கேட்டேன்.
என்ட்ரி பண்ணா வெற்றி. Download the app.
Sivaraj College of Hotel Management and Catering Technology, Salem. Contact eight one one zero eight zero two five zero zero.
Sixty plus advanced treatments இருக்க India's number one reputed clinic அது V Care Hair and Skin Clinic தான்.
கம்பிக்கர வேட்டி கண்ணு ரெண்டு ஈட்டி வம்பு தும்பு செஞ்சா கூறு போடும் மீசக்காரன். நம்ம பெத்தெடுத்த மண்ண குத்தங்குற சொன்ன சுத்தி அடி சுத்தி சூறையாடும் ரோச.
எவ்வளவு சொந்தங்க இருக்காங்க உங்களுக்கு?
நம்ம எல்லாத்துக்கும். ஆனா இந்த ஊரே சொந்தம் தானே நமக்கு.
எவ்வளவு சொந்தங்க இருக்காங்க? அப்படியே எல்லாருமே சொந்தக்காரங்களா?
ஆஹ் இந்த ஊர்ல எல்லாமே சொந்தக்காரங்க தான்.
ம்.
நிறைய பேத்துக்கு வந்து பண்ணா நீ வெள்ளியங்காடுனே தெரிய மாட்டேங்கிறா, வெள்ளியங்காட்டுல போய் திருவிழா வெள்ளியங்காட்டு திருவிழால கலந்துக்கோ அப்படிங்கும்போது, ஊரே வாங்க போறேன், என்ன ஊருக்காரன்னு தெரியாம என்னமா.
ம். ம். வீடியோல பார்த்தேன், நீங்க வந்து ஹெலிகாப்டர் வாங்கிட்டு தான் ஊருக்கே வருவேன் அப்படின்னு சொன்னீங்களா?
பாட்டி அம்மாவும் ரொம்ப அழுதாங்க.
ம்.
ஆக்சுவலி நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்
ஹெலிகாப்டர் வாங்க சொல்லியா? இல்ல இல்ல புரியல, உண்மையா ஹெலிகாப்டர் வாங்க சொல்லுங்க. படங்கள் எப்படி வந்துட்டு இருக்கு?
அண்ணா எப்படியோ கடவுள் அன்பாலையும் சில பேர் அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு, புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏய் இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லப்பா, இவன் பாட்டுக்கு மஞ்சள் படத்தை.
திடீர்னு மீடியால வந்து அவர் சொல்லுவாங்க கூட தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபர் திடீர்னு வந்து மீடியால வந்து ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் என்னால வலி தாங்க முடியாதது அவர் என்ன அவன் இவன் பேசும்போது என்னால் தாங்கிக்க முடியாது. அப்புறம் நம்ம சம்பாரிச்சதெல்லாம் எங்கடான்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லைங்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கும்ல. இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட நல்லா பேசுறீங்க, நான் ஸ்டன்னு.
ம்.
என்கிட்ட தம்பி நானே ஹீரோவா பண்றேன்ப்பா அப்படின்னு நான் விட்டு கொடுத்துட்டு போயிருப்பேனே.
ம். அதுக்கப்புறம் பேசுனீங்களா மஞ்சள் வீரன்ட்ட?
யாரு கூட வாங்க, அந்த ஆள் மெசேஜ் பண்ணிட்டே தான் இருக்காரு.
இன்ன வரையுமா?
ஆனா மீடியால போயிட்டு அப்படி முறுக்கிட்டு இருப்பாரு.
ம்.
நான் கேட்டேன், என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஓ, நீங்க எப்படி பேச ஆரம்பிச்சீங்களா?
நான் கோவம்னா நம்ம அவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருந்தோம், அவர் பச்சை பச்சையா போய் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
நான் கேட்டேன், அன்பு தம்பி இனிய காலை வணக்கம், எங்க இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
காஷ்மீர்ல இருக்கேன்டா, நான் வந்துட்டு சொல்றேன்.
ஓகே தம்பி டேக்குன்னு அனுப்பியிருக்காரு.
அதுக்கே நீங்க அவ்வளவு பொய் புகார்கள், பொய் கேஸ்கள், அதிவேகத்தை போட்டீங்க, அஜாக்கிரதையை போட்டீங்க, அதிவேகத்துல ஓட்டினாங்களாண்ணா?
யார் கேஸ் போட்டா?
துரோகம் பண்றவங்க மட்டும் என்னைக்குமே கூட வச்சுக்காதீங்க. துரோகம் பண்றவங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்தா மட்டும்தான் துரோகம் பண்ணுவாங்க.
அம்மாவுக்கும் அப்பா உள்ள பாண்டி. ஏன்னா அம்மா வந்தோடனே பார்த்தேன் நான்.
ஆ சாமி, சாமி, சாமின்னு அவ்வளோ அன்பு குடுக்குறாங்கங்கிறப்போ ஆ.
இல்லை, நம்ம கோயம்புத்தூர் ஃபுல்லாமே அந்த ஸ்லாங் தானே.
ம்.
அது நம்ம ஃபுல்லாமே கிராமம் இல்லை, இன்னும் அந்த பழைய பாசெல்லாம் அப்படியே இருக்கும்.
ம்.
எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சாமி தங்கம்னு சொல்லி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய இஷ்யூலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ. ஓ! ஆனா வந்து அம்மா சொல்ற மாரி தான் உங்களுக்கு வந்துச்சு உங்களுக்கு சாமி, சாமின்னு சொல்றதுல.
நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களை என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஆமா. ஆ. சாமி, சாமின்னு தான் கூப்பிட்டாங்க.
ஏன்னா எங்க அம்மாவோட நீங்க சின்ன பையன், அதனால உங்களை கூப்பிட்டாங்க.
ம்.
பெரியவங்களை போய் அப்படி கூப்பிட முடியாது.
ம்.
அதே தான் இங்கேயும் நான் தம்பிங்களை அப்படிதான் கூப்பிடுவேன்.
ம். ஓகே. இந்த ஊரோட மெமரீஸ் பத்தி சொல்லுங்களேன். இந்த ஊர்ல வந்து என்னெல்லாம் ஏன்னா நான் வந்து கேட்கும்போது நெறைய ஸ்கூல் படிச்சீங்களாமே. அது நான் கேட்டேன். அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர்னாலயாம்மா அப்டின்னாரு.
ஆ இல்லை, இப்போ இந்த ஸ்கூல் ஐயோ அப்படி கிடையாது.
இல்ல இல்லப்பா அவன் வந்து சேட்ட பண்ணுவான்ப்பா. ஆ.
இப்போ வந்து ஆ செட்டிங் பண்ணுவேன், ரொம்ப செட்டப் பண்ணுவேன்.
ம்.
இப்போ இந்த ஸ்கூல் இருக்குல்ல, இங்கே வந்து எல்இஎஃப்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
ம். ம்.
நாங்கெல்லாம் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருந்துச்சு.
ம்.
அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே இருந்தேன். அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சது. எல்லாரும் ஷிஃப்ட் ஆகி கோயம்புத்தூர், இதுவும் கோயம்புத்தூர் தாங்க.
ம்.
பட் அப்போ வந்து அங்கேருந்து அங்கே கிடைச்சது. அப்போ வந்து பண்ணால் நாங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர்ல ஷிஃப்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஊட்டிக்கு ஷிஃப்ட், அப்பாவுக்கு ஊட்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு, அப்படியே அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டோம்.
ம். ம்.
அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் குறும்பும் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவேன் சின்ன வயசுலேருந்து.
ஓகே. ஓகே. என்ன மாரி குறும்புலாம் பண்ணி மாட்டிருக்காங்க?
எல்லாருமே சின்ன வயசுல பண்ணுவோம்ல குறும்புகள்னா என்ன, கொஞ்சம் நார்மலாக படிச்சுக்கிட்டு பாஸ் ஆகிற அளவுக்கு படிச்சுக்கிட்டு.
ம். ம்.
குறும்புன்னா என்னன்னா சின்ன குழந்தைங்க என்ன குறும்பு பண்ணுவாங்க, அதே குறும்புகள் தான்.
இல்ல கேட்கிறேன். இப்ப வந்து இப்ப சண்டை கிண்டை போட்டவங்க. அதனால வந்து ஸ்கூல் விட்டு மாத்திட்டாங்க. அந்த மாரி.
சின்ன சின்ன சண்டைகள் வரும், அவ்வளோ பெரிய சண்டைகள்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ. ம்.
ஆஹ் வேற என்ன, ஸ்கூல் விட்டு மாத்துனாங்கன்னா நாங்கள் டென்த்து படிக்கும் போது ஏவிபி ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா படிப்போம்.
ஆ.
நானும் தனுஷ், தனுஷும் வந்து பண்ண ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான்.
ம்.
அவன் தான் எல்லா குறும்பும் பண்ணுவான், நான் கூட தான் இருப்பேன்.
ஆ. ஆ.
ஆனா லெவன்த்ல வந்து பார்த்தா அவனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல.
பாத்து இதான் வந்து மாட்டிக்கிறீங்க.
ஐயோ எல்லா டைமும் அப்பொழுது இப்படிதான்.
ஆ.
இப்போ ஆடார் ஈவன் விளையாடுவோம், எல்லாருமே ஆடார் ஈவன் விளையாடுவோம், ஹேண்ட் கிரிக்கெட் விளையாடுவோம்.
ஆ.
கிளாஸ்ல வந்து போனா நானும் நீங்களும் ஹேண்ட் கிரிக்கெட் விளையாடுறீங்க.
ம், ம், ம்.
நம்ம ஒரு பத்து பசங்க எல்லாம் எல்லாம் ஜாலி ஜாலியாக ரெண்டு ரெண்டு பேரும் விளையாடுறோம்.
ம், ம்.
நான் மட்டும் மாட்டிப்பேன்.
ம்.
ஸோ வந்து இப்போ ஹேண்ட் கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னா ஆப்போசிட்ல ஒரு பர்சன் இருக்கணும்ல, அப்பதான் ஹேண்ட் கிரிக்கெட் விளையாட முடியும்.
கண்டிப்பா. ஆ. ம்.
நான் மட்டும் மாட்டிப்பேன், நான் போட்டு கொடுக்க மாட்டேன் யாரையும்.
இத வந்து அடிக்கடி சொல்லுவாங்களே, இந்த இப்ப ajees கூட சொல்லுவாரே, நானும் கூட தான் இருக்கேன். ஆனா என் மேல எந்த கேஸும் கிடையாது.
என் மேல எந்த பிரச்சனையும் வரல.
உங்க மேல ம்.
அது சின்ன வயசுல இருந்து ஏதோ லக்கு போல. ஆனா நடப்பதெல்லாம் நன்மைக்கே தானே.
ம். ஏதாவது வருத்தங்கள் இருக்கா உங்களுக்கு? இப்ப கான்ட்ரவர்சியா கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆஹ் வருத்தம் எல்லாம் பண்ணணும்னா ஷெடியூல் போட்டு ஷெடியூல் போட்டு வருத்தப்படணும்.
உங்களுக்கும் வருத்தம் இல்ல. ஆ. ம்.
மண்டேலேருந்து வெனஸ்டே வரைக்கும் இதை நினைச்சு வருத்தப்படலாம், வெனஸ்டேலேருந்து மறுபடியும் மண்டே வரைக்கும் இதை நினைச்சு வருத்தப்படலாம்.
ம். ம்.
அப்புறம் மற்றதெல்லாம் வருத்தப்படுறதுக்கு அடுத்த வாரம் கடன் தான் வாங்கணும்.
ஓகே. இப்ப இப்ப நீங்க சொல்லி நீங்க ரீசென்ட்டா ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. ரெண்டு வருஷமா நான் வந்து ஊருக்கே போல, கோயம்புத்தூர் போல.
ஐயோ ஆக்சுவலி ரெண்டு வருஷமா தான் ஊருக்கு வரலன்னு நினைச்சு பார்த்தா கார் வாங்கும் போது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்கேன் போல.
ஆ.
நான் ஒரே ஒரு நாள் இருந்துட்டு போயிட்டேன் போல.
ம். ம்.
நான் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. ஐயோ ஆக்சுவலி நம்ம வெள்ளியங்காடு.
ம். ஆ ஓகே.
எங்க அம்மா வந்து பார்த்தா சொன்னாங்க, டேய் நீ வெள்ளியங்காட்டுக்காரன், நீ முத்துக்குளூர் ஃபங்க்ஷன் இங்கே வந்து எங்க பாட்டியோட ஊர் ஃபங்க்ஷன், இப்போ கூட ரீசெண்டாக வீடியோ போட்டிருப்பேன்.
ம், ம். ம். ம்.
நிறைய பேத்துக்கு வந்து பண்ணா நீ வெள்ளியங்காடுனே தெரிய மாட்டேங்கிறா, வெள்ளியங்காட்டுல போய் தெரியல, வெள்ளியங்காட்டு திருவிழால கலந்துக்கோ அப்படிங்கும்போது, அம்மா ஊரே வாங்க போறேன், என்ன ஊருக்காரன்னு தெரியாம என்னம்மா ஸோ அப்படின்னு சொல்லி சும்மா பண்ணா பேசு.
ம். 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 ம், ம். ம்.
கடலூர் நோம்பு இந்த வாட்டி பண்ணலையாம்மாண்ணா?
ம்.
Thank you.
Okay. இது வந்து ஆ.
Light tea எனக்கு. உங்களுக்கு டீயா காஃபி கேட்டிருந்தீங்களா?
காஃபி.
ஆ காஃபி. அது
இப்ப நீங்க காஃபில ஏன் சுகர் கம்மியா குடிக்கிறீங்க?
சுகர் கட் பண்ணிட்டேன். அட சுகர் மொத்தமாக கட் பண்ணிட்டேன் நான்.
எதுக்காக?
ரொம்ப ஒரு ஹெல்த்து, கடவுள் அன்பாலையும் மூலமாக நல்ல உள்ள அன்பாலையும் படம்லாம் நடிக்கிறோம்.
ம். ம்.
சரி, இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்தா நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கிட்டதுல இல்லை, நம்மளையும் நம்ம கேர் பண்ணது இல்லை.
ம்.
இனிமேல் நம்மள நம்மளா கேர் பண்ணிக்கலாம். Self love.
Okay. ஆனா பிசிக்காவே வந்து ஒரு மாதிரி உடம்பு ஏறின மாதிரி தான் இருக்கு பயங்கரமா.
ஐயோ ரொம்ப நன்றிண்ணா.
ஜிம்முக்கெல்லாம் போறீங்களா?
ஆ ஆ கண்டினியூவாக போயிட்டு இருந்தேன்னா இப்போ கோயம்புத்தூருக்கு வந்ததுனால போக முடியல.
ஜிம்முக்கெல்லாம் போறீங்களா? ம்.
மறுபடியும் ஊருக்கு போன உடனே மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
சொல்லுங்க, படங்கள் எப்படி வந்துட்டு இருக்கு?
ஆனால் எப்படியோ கடவுள் அன்பாலையும் சில பேர் அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு, புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ஏ, சும்மா ஓப்பனா சொல்லுங்க, பேரை சொல்லி சொல்லுங்க, அப்படின்னா தெரியுமாங்க.
அப்படிங்கிறதுனாலையும் அதான் ஆக்சுவலி மஞ்சள் ஆக்சுவலி வந்து நிறைய பேத்துக்கு ஒரு கேள்வி இருக்கு, ஏன் வசானி வந்து மஞ்சள் வீரன் படம் வந்து பண்ண செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண ஏய் இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைப்பா, இவன் பாட்டுக்கு மஞ்சள் வீரன் படத்தை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ. ம். ம்.
ஆக்சுவலி நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதுல இருந்து ஒரு நல்ல வாய்ப்பு எடுக்கிறது அப்படிங்கிறது வேற.
ம்.
நம்ம வாய்ப்பே கிடைக்காம ஒரு கிராமத்துல இருக்கோம், அப்போ வந்து பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர் ஆல்ரெடி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அவரை டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவரை ஹீரோ பண்ணியிருக்காரு, படத்தை சக்சஸ்ஃபுல்லா ரிலீஸ் பண்ணியிருக்காருங்கிறது அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
இங்க எத்தனை படம் பார்த்தேன், நான் ஃபுல்லாவே பார்க்கல, கொஞ்சம் பார்த்ததுக்கே பார்க்க முடியல, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அந்த படத்தை பாத்தீங்களா? ம். ம்.
அது அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன், நான் மீடியாலையும் வந்து பண்ண ஓப்பனாக அப்பப்போ சொல்லியிருக்கேன்.
ம்.
பட் ஈவன் இது ஒரு பெரிய வாய்ப்பு. அவர் என்ன கதை வேணா பண்ணட்டும், என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்போம். என்னோட படம் பார்க்குறவங்க வந்து பண்ணா என்னதான் படம் நல்லா இல்லைனாலும் வாசனோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சுலப்பா அப்படின்னு ஒரு பேச்சு வரும்ல, அதனால எனக்கு அடுத்த ஃபியூச்சர் கிடைக்கும்ல அப்படின்னு தான் செலக்ட் பண்ணுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பண்ண போக போக நல்ல கடவுள் அன்பாலையும் மூலமா நல்ல உள்ளங்களால நிறைய வாய்ப்புகள் கிடைச்சு.
ஆ.
அதுல இருந்து ஐபிஎல் இந்தியன் பீனல்லான்னு ஒரு நல்ல படத்தை செலக்ட் பண்ணோம்.
ம்.
ரொம்ப பயங்கரமான படம். சீரியஸாக அவங்க எல்லாத்துக்குமே thank பண்ணணும். அண்ட் வந்து நல்ல சேலரியும்.
அவர் வெற்றிமாறன் சாரோட அசிஸ்டன்ட் அவரு?
வெற்றிமாறன் சாரோட அசிஸ்டன்ட்டு, டேரக்டர் பேர் கருணாகரன் சார்.
ம். ஓகே ஓகே. எந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் இருந்தாரு?
அது அந்த படத்தோட பேர் நல்ல ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் படத்துக்கான இன்டர்வியூ இல்லை இல்லை விசாரணைக்கெல்லாம் இல்லை கிடையாது.
அசுரன், விசாரணை. ம். இல்லை, நான் அதையும் அப்படியே கேட்டுக்கிறேன்.
ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை மாதிரியான ஒரு படம் தான்.
ம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நீ சொன்னீங்க நிறைய பேருக்கு காசு கொடுத்தேன் அப்படின்னீங்கல்ல, உங்களுடைய மஞ்சள் வீரன் டைரக்டருக்கு எவ்வளவு காசு கொடுத்துருப்பீங்க?
ம் அவருக்கு என்னன்னா அவரை பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன்.
ம்.
என்னன்னா இப்போ வந்து அவங்க அவங்க ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்காங்க.
ஒய்ஃப் எல்லாருமே வா?
இப்போ ஒய்ஃப் வந்து ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. சாமி இந்த மாதிரி கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சு, ஆனால் இவ்வளோ வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபை விட்டு இவ்வளோ வருஷமா நான் பிரிஞ்சுதான் இருக்கேன்.
ம். ம்.
ஒரே ஒரு வீடு மட்டும் எடுத்தேன்னா போதும், அந்த வீட்டுக்கு உள்ள குடியேறிட்டேன்னா போதும், நான் வந்து நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்துருப்போம்.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு வீடு இல்லைங்கிறனால தான் இவ்வளோ பிரச்சனைங்கும் போது நம்ம வீடு எடுத்து கொடுப்போம்ல, முடிஞ்சா வீடு எடுத்து கொடுத்து கொடுப்போம்ல.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு லட்ச ரூபாய் வீட்டோட அட்வான்ஸு, அப்புறம் மாதம் ஃபர்ஸ்ட் மாசத்தோட வா வாடகை மட்டும் கொடுத்துட்டோம்.
ம். ம். எவ்வளோ கொடுத்தீங்க?
ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸு, பத்தாயிரம் ரூபாய் கேஷ்ன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆ.
பத்தாயிரம் ரூபாவும் அக்கௌண்ட்ல தான் போட்டு விட்டோம்.
ம். ம். ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல போட்டு விட்ட பையனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தான்.
ம்.
ஏன்னா அவரையும் ஏமாத்திட்டாங்க. அந்த பையனே கஷ்டப்படுறான், அந்த பையன்கிட்ட இருந்தே ஏமாத்திட்டார்.
ம்.
நிறைய ஏமாத்திட்டாரு அவர், நிறைய பேர்த்திக்கிட்டே ஏமாத்திட்டார்.
ம். எவ்வளோ நீங்க கேள்விப்படுறவங்க என்னென்னலாம் ஏமாத்திருக்காரு? இல்லாட்டி காசு தான் வாங்கிட்டு போறா?
இல்ல அது அவங்க சொல்லட்டும், நமக்கு நம்ம காதால கேட்டதை வந்து பண்ண சொல்லக்கூடாது.
ம். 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 திடீர்னு மீடியால வந்து அவர் சொல்லுவாங்க கூட தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபர் திடீர்னு வந்து மீடியால வந்து ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் என்னால வலி தாங்க முடியாதது அவர் என்ன அவன் இவன் பேசும்போது என்னால் தாங்கிக்க முடியலன்னு.
ம்.
ஏன்னா கூட அது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? இப்ப நீங்களும் நானும் இப்படி நல்லா பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு திடீர்னு போய் என்ன வந்து மீடியால அவன் இவங்கிறீங்க, என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட நல்லா பேசுறீங்க, நான் ஸ்டன்னு.
ம். ம்.
என்கிட்ட தம்பி நானே ஹீரோவா பண்றேன்ப்பா அப்படின்னா நான் விட்டு கொடுத்துட்டு போயிருப்பேனே, நல்லா இருங்கப்பான்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
ஆனா எவ்வளவோ பேர் இப்ப நீங்களே என்கிட்ட முன்னாடியே சொன்னீங்க, ஏன் வசா அந்த படத்தை எடுத்தீங்க, அம்மா நல்லா இருக்கீங்களா, சந்தோஷம் சந்தோஷமா.
ம்.
நீங்களே என்கிட்ட கேட்டிருந்தீங்க ஆஹ் எதுக்கு வந்து அந்த படம் எடுத்தேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நல்லா அடுத்த படமும் கிடைக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எத்தனை பேர் மனம் மாத்துறதுன்னு சொல்லி இல்லை, நம்ம லைஃபுக்காக சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீ நல்லா வரணும் வாசா, இந்த படத்தை விட்டுரு விட்டுரு.
ம். ம்.
ஆனாலும் நான் விட்டேனா?
ம்.
படம் அவர் வந்து பண்ண ரெண்டு வருஷமா எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு லேட் பண்ணிட்டே இருந்தார். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் வந்து இது பண்ணேனா விடலையே.
ம்.
நான் நினைச்சிருந்தா என்னைக்கோ அவரை விட்டுருப்பேனே.
ம்.
ஆனா அவங்க அவங்க ஒரு ஹீரோவா பண்ணணும்னு கேட்டிருந்தாலே நான் விட்டு கொடுத்துருப்பேனே.
ம்.
அது ரொம்ப வலிச்சுது.
இந்த போட்டோ ஷூட்டை தவிர்த்து ஒரு நாளா ஷூட் போனீங்களா?
பண்ணதே இல்லை,
ஒரு நாள் கூட போனது இல்லை. ம்.
பண்ணதே கிடையாது. பண்ண ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க.
ம்.
பண்ணதே இல்லைண்ணா, பொய் நான் ப்ரொடியூசரே இல்லைண்ணா, ப்ரொடியூசரை நான் கூப்பிட்டு வந்தேன், அந்த கதை வேணாம், திரும்பி திரும்பி அந்த கதையை வேணாம், நம்ம வேற போகலாம்.
ம். ம். சரி, நீ ரொம்ப நாள் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணீங்களா? உங்க சைடு யாருமே நியாயத்தை கேட்கவே இல்லை இப்போ வரைக்கும்.
இல்லை ரொம்ப நம்ம பசங்கள்லாம் அப்படிலாம் யாருமே கொடுத்து நான் பார்த்ததே இல்லை.
ஆ. ம்.
ஃப்ரெண்ட்ஸ் யார் பார்த்தாலும் போய் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அப்போ ஒரு எப்பவுமே வந்து பண்ணா நான் என்ன நினைப்பேன்னா, நம்ம சம்பாரிச்சது வந்து பண்ணா பெருசா காசு பணம் இல்லைன்னாலும், ஏன்னா இப்போ வந்து பண்ணா நம்ம சொல்றோம் ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் சம்பாரிச்சோம், அதெல்லாம் எங்கடா இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா உங்க சப்போர்ட் பண்ணி தானே பேசுனாங்க. ஆ. ம். ம். ம்.
நம்ம கிட்ட இருக்கிறது பைக்கு, கார் தான். கார் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம், ஸ்டேஷன்ல இருக்கு.
ம்.
ஹைபுசா அந்த ஸ்டேஷன்ல இருக்கு. ஒரே ஒரு பைக் இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
இன்னொரு பைக் ஜார்விஸ் இருக்கு. ஜார்விஸ் வந்து பண்ணா யூடியூப்ல வாங்கல, நைன் ஹண்ட்ரட் மட்டும் தான் இருக்கு இப்போ நம்ம கையில.
ம். ம்.
அப்போ நம்ம சம்பாரிச்சதெல்லாம் எங்கடான்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லைங்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கும்ல. ஆனா நான் சம்பாரிச்சது என்கிட்ட இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறது நல்ல உள்ளங்கள் தான்.
ம்.
ஸோ என் பசங்க, நம்ம பசங்க அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பிரச்சனையில வந்து பண்ணா நம்ம பசங்கள்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா போய் அங்கே இன்டர்வியூ கொடுக்கும்போது வேணாம் வேணாம் நம்ம சொன்னாலும் மனசுக்குள்ள சரி நமக்காக இவ்வளோ பண்றாங்களே அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
ம். ம். அதுக்கப்புறம் பேசுனீங்களா மஞ்சள் வீரன்ட்ட?
யாரு கூட அந்த ஆள் மெசேஜ் பண்ணிட்டே தான் இருக்காரு.
இன்ன வரையுமா?
ஆனா மீடியால போயிட்டு அப்படி முறுக்கிட்டு இருப்பாரு.
ம்.
அவரு ஐயோ தம்பி, உன்னை போற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய உண்மையான உறவுகள் ஒருவர் கூட உன்னுடன் இல்லை என்பதை உணர முடிகிறது. இறைவன் அருளுடன் முன்னேறி வா. ஏன்னே தெரியல, இன்னைக்கு காலையில உன்கிட்ட இதை சொல்லணும்னு தோணுச்சு. காட் பிளஸ் you. March அஞ்சாம் தேதி போன மாசம் சொல்லியிருக்காரு.
மார்ச். ஓகே.
மஞ்சள் வீரனுங்கிறது எப்படியோ ஒரு நல்ல வந்து பண்ண ஒரு பெயர் டைட்டில் இஷ்ட ஆயிடுச்சு எப்படியோ.
ம். ம்.
இப்போ என்னால ஓரளவுக்கு ஆச்சு, அந்த டைட்டில்னால நிறைய ஆச்சு, சரிங்களா.
ம்.
ஆனாலும் நானும் அதுல ஒரு பகுதி இருக்கேன்.
ம்.
அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் வந்து எவ்வளவு சூப்பரா டைட்டில் வந்து ரீச் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இவரே ஹீரோவா பண்றாருன்னா அதை எவ்வளவு ஒர்க் பண்ணி இன்னும் நல்லா காமிச்சிருக்கணும்.
ம்.
இந்த போஸ்டரை பாருங்களேன், ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு.
சரி, ஓகே. இது
இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளோட போஸ்டரை பார்த்துருப்பீங்க, எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமா. ஆ.
நான் கேட்டேன், என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஓ, நீங்க இது எப்படி பேச ஆரம்பிச்சீங்களா?
நான் கோவம்னா நம்ம அவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருந்தோம், அவர் பச்சை பச்சையா போய் சொல்லியிருந்தா நான் கேட்டேன், டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். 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 ம்.
அன்பு தம்பி இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களுங்கிறாருடா.
இதுக்கப்புறமா?
ஆமாண்ணா, கஷ்டமா போயிடுச்சுண்ணா.
ஆ.
ம்.
இவன் அன்பு தம்பி இனிய பொங்கல் திருநாள் திரு அன்பு தம்பி இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
காசு. ம். ம்.
அன்பு தம்பி இனிய மாட்டு, அடுத்த நாள் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணல. அடுத்த நாள் தம்பி இனிய மாட்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆ. ஐய இவரு காசு ஆ.
அதுக்கு அடுத்த நாள் அப்பவும் நான் ரிப்ளை பண்றேன். அதுக்கு அடுத்த நாள் அன்பு தம்பி இனிய காலை வணக்கம், எங்க இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ம். ஆ.
காஷ்மீர்ல இருக்கேன்டா, நான் வந்துட்டு சொல்றேன்.
ஓகே தம்பி டேக் கேர்ன்னு அனுப்பியிருக்காரு. ஆ.
இந்த மாதிரி பண்ணா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க. சரி இப்பவும் நான் என்ன சொல்றேன், சரி நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
இப்ப வரையும் ஆ.
காசு எதுவும் கேட்கல, நல்லா இருங்க.
ம். ம்.
கேஸ் எதுவும் கொடுக்கல, கேஸ் கொடுத்தாலும் உங்க வாழ்க்கைக்கு, ஏன்னா அவர் ரொம்ப பினான்சியல் கிரஷ்ல இருக்காரு.
ம்.
அந்த மனிதரே ஒரு மாதிரி வித்தியாசமான மனிதர் தான்.
இல்ல நீங்க
அதெல்லாம் தான் நான் ரொம்ப லைக் பண்ணுது. யார் என்ன கோவப்பட்டாலும் அப்படியே தான் இருப்பாரு.
ஆ.
ஆனா முதுகுல குத்திட்டாரு.
ம்.
இது இவர் வந்து இந்த மாதிரி. ஆனா என் வாழ்க்கையில என்ன கத்துக்கிட்டேன்னா, இப்ப என் கண்ணு முன்னா இப்ப வந்து இவர் வந்து பண்ணா இப்ப வேற ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாங்கன்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த ப்ரொடியூசர் என்னன்னு தெரியல, ஆனா அவர் எந்த மாதிரி ஷூட் பண்ண மாதிரி தெரியல.
ம்.
பட் என்னை பொறுத்தளவுக்கு வந்து பண்ணா உங்க கண்ணு முன்னாடி வேற யாராவது உங்களுக்கு ஒரு ஒரு உங்க கண்ணு முன்னாடி உங்க கூட இருக்கிற இவர் தான் என் ஃப்ரெண்டுனா, இவர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டு உங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனா உங்க கூட உயிரா இருக்காங்கன்னாலும் நீங்க இவரை நம்பாதீங்க.
ம்.
இவர் வந்து யாருக்கு என்ன ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நீங்க வந்து பண்ண விலக்கி வைக்கிறது தான் நல்லது. துரோகம் பண்றவங்க மட்டும் என்னைக்குமே கூட வச்சுக்காதீங்க. துரோகம் பண்றவங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்தா மட்டும்தான் துரோகம் பண்ண முடியும்.
ம்.
அது நமக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய தோல்வி, அந்த மாதிரி துரோகம் பண்றவங்களை கூட வச்சுக்கிட்டா.
ம். அப் அப்ப நீங்க வந்து நினைச்சு பார்த்தீங்களா? என்னடா எல்லாருமே சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு ஆளுக்கா சப்போர்ட் பண்ணி நின்னோம். இந்த ஆளே நம்மள பண்ணிட்டாங்கிறப்போ எந்த மாரி ஆ.
இல்ல நான் வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துப்பேன்.
ம்.
நீங்க என்ன நல்ல விஷயங்கள் சொன்னாலும் எடுத்துப்பேன். ஆனா முடிவு வந்து பண்ணா நம்ம தான் எடுக்கணும்.
ம்.
ஏன்னா திடீர்னு ஒருத்தங்க கெட்டது சொல்லுவாங்க, அது சொல் பேச்சு கேட்கிற பிள்ளையா இருந்தாலும் அது எல்லா டைமும் கரெக்டா இருக்காதுல்ல.
ம்.
சில பேர் ஒருத்தங்க இது சொல்லுவாங்க, ஒருத்தங்க அது சொல்லுவாங்க, ஒருத்தங்க இது சொல்லுவாங்க. ஆனா முடிவு நீங்க தான் எடுக்கணும். நல்லா யோசிச்சு முடிவு எடுத்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து பண்ண நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைச்சுமே வந்து பண்ண அவரை விடாததுக்கு காரணம் வாக்கு கொடுத்துட்டோம்.
ம். ம்.
அந்த வாக்கை தாண்டிடக்கூடாது.
ஓகே. இது ஃபர்ஸ்ட் படமா ஏதாவது இருக்கும்னு நினைச்சீங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் படமே இது பண்ணி கொடுத்துடலாம், அடுத்தது ஷூட் வந்தாலும் பண்ணலாம்.
மஞ்சள் தான் இருக்கும்னு நினைச்சீங்க. ம்.
அவர் வந்து ஷூட்டே பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு.
ம்.
நான் சொல்லிட்டேன், நீங்க ஷூட் வைங்க, உங்களுக்கு முடிச்சு தரேன், நான் ஒரு ஆக்டர்.
ம். ம். ம்.
ஸோ வந்து கடவுள் அன்பாலேயும் உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்க நான் ஒரு ஆக்டரா மாறிட்டேன்.
ம்.
ஸோ நீங்க எனக்கு டேட்டு கொடுத்தாலும் நான் உங்களுக்கு நடிச்சு கொடுக்கணும். அவங்க எனக்கு நல்ல கதையா இருந்து நம்ம ஓகே சொன்னதுக்கப்புறம் டேட்டு கொடுத்தாலும் நடிச்சு கொடுக்கணும்.
ம்.
அது நீங்க நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நீங்க ஷூட் வைங்க நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதெல்லாம் ஒரு சண்டைகள் விடுங்க.
ஒரு ஹீரோவா வந்து உருவெடுத்துக்கும் போது, அது எப்படிப்பட்ட ஃபீல் ஆகும்? ஒரு யூடியூபர் டூ ஒரு ஹீரோ அப்படிங்கிறப்போ, அது எந்த மாரி ஃபீல் குடுக்குது அது?
இல்லை ஆக்சுவலி என்னன்னா சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு இல்லையாண்ணா சொல்லுங்க, நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும் அந்த மாதிரியான ஒரு யூடியூபர்ல இருந்து அப்படின்னு சொல்லி இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்து ஒரு பெரிய கனவு.
ம். கண்டிப்பா எல்லாத்துக்குமே இருக்கும். ம். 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 ம்.
ஸோ அந்த கனவை எப்படியோ கஷ்டப்பட்டு ஏதோ பக்கத்துல போயிருக்கோமே நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் போகணும், இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே. பட் இந்த
அதுவும் ஃபர்ஸ்ட் படம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா எனக்கு வந்து பண்ண நிறைய, நான் வந்து ஆக்சுவலி கூச்ச சுபாவம் பையன்.
ம்.
ஆனா சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஓகே. பூச்சி சுபாவ பையனா?
ஆமா, கூச்ச சுபாவம் உள்ள பையன். சின்ன வயசுல எல்லாம் வந்து பண்ண இந்த ஜமா படிச்சா கூட நான் ஆட மாட்டேன்.
எனக்கு ஆடணும்னு ரொம்ப ஆசை. இப்போதான் வந்து பண்ண ரீசெண்டாக ஊர் திருவிழா என்னை நானே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், இன்னைக்கு ஒரு ஸ்டெப்பாவது போட்டே ஆகணும். எல்லாரும் பிடிச்சிருந்தாவே ஒரு ஸ்டெப் போட்டு வந்துட்டு எனக்கு ஒரே சந்தோஷம்.
ம். ஓகே. ஆ. ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வந்து பண்ண அத்தனை பேருக்கு முன்னாடி நடிக்கிறோம், அத்தனை பேருக்கு முன்னாடி டான்ஸ் ஆடும்போது ஆட போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
அப்புறம் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணிட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளையோட முதல் படம், மறக்காம எல்லாரும் ஃபேமிலியோட தேட்டர் போய் பாருங்க. ஸோ ஏதாவது தவறுகள் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக நான் திருத்திக்கிறேன். அடுத்த படத்தில் இன்னும் நல்ல நடிப்பை நான் தருவேன்.
வீடியோல பார்த்தேன், நீங்க வந்து ஹெலிகாப்டர் வாங்கிட்டு தான் ஊருக்கே வருவேன் அப்படின்னு சொன்னீங்களா?
பாட்டியும் அம்மாவும் ரொம்ப அழுதாங்க.
ம்.
ஆக்சுவலி நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஆ என்ன பார்க்கலன்னு சொல்லி அவங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஹெலிகாப்டர் வாங்க சொல்லியா? இல்ல இல்ல புரியல, உண்மையா ஹெலிகாப்டர் வாங்க சொல்லியா? சரி சரி, ஓகே ஓகே. ஆ ம்.
ஆக்சுவலி அம்மா வந்து பண்ணா அவ்வளோ அழுது நான் பார்த்ததே கிடையாது, ரொம்ப அழுதாங்க. கடைசியாக வந்து அப்பா தவறும் போது அழுதது ஏன்னு தெரியல, அவ்வளோ குழந்தை மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வச்சிருக்கேன், அம்மா அழுகும் போது ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண இப்போ காட்டுறேன், இப்போ காட்டல கேமரா இருக்கு, நான் உங்களுக்கு இது கட் பண்ணக்கப்புறம் காட்டுறேன்.
ம். சும்மா காட்டுங்க பார்க்கலாம். ம் ம் ம். ஆ ஆ.
ஸோ அவ்வளோ அழுது நான் பார்த்ததே இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. சரி வரணும் வரணும்னு நினச்சேன். ஆனாலும் அப்பவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி போகலாம் ஊருக்கு, ஆனால் இப்போ வேணாம், ஹெலிகாப்டர் வாங்கிட்டு அம்மா வாங்கிட்டு வரமா, நம்ம நடுவில் வெளியே எங்கேயாவது சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனாலுமே அது இந்த என்னோட கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து எங்கள் பாட்டி கூப்பிட்டு அழுதாங்க.
ம்.
என் பாட்டிக்கு இப்போ தான் கேன்சர் வந்து கேன்சர்லேருந்து வந்து பண்ண அப்பா வாங்க அப்பா அப்படி வந்துரு அப்படி வந்து அப்பா வந்து ஒரு ரெண்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆச்சுப்பா.
எப்போ போக நீங்க?
இல்லைப்பா இப்போலாம் போக மாட்டேன், இனி இங்கே தான் இருப்பேன். ஆ சரிப்பா பார்க்கலாங்க. ஆ
டப்புன்னு யாருன்னு கேட்டாரு?
ஆ
டப்புன்னு யாருன்னு சொல்லு அப்படின்ட்டாரு.
ஓ ஊருக்குள்ள அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
அப்பா அவங்க வந்து பேசுவாங்க, நாங்களும் பேசுவோம்.
ஓகே ஓகே. ம்.
ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நம்ம வீட்டில் நல்லா எப்படி இருக்காங்க போது நான் உனக்கு என்ன முறை வரணும்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்றவாங்க.
ம். ம். ஆ.
இது நான் இல்லை, நம்ம ஊர்ல எல்லாத்துக்கும் அது நடக்கும், நம்ம எல்லாத்துக்கும்.
எவ்வளவு சொந்தங்க இருக்காங்க உங்களுக்கு?
ஆனா இந்த ஊரே சொந்தம் தானே நமக்கு.
எவ்வளவு சொந்தங்க இருக்காங்க? அப்படியே எல்லாருமே சொந்தக்காரங்களா?
ஆ இந்த ஊர்ல எல்லாமே சொந்தக்காரங்க தான்.
ம்.
எங்க பாட்டி இப்பதான் கேன்சர் கேன்சர் ஸ்டேஜ் த்ரீயோ ஸ்டேஜ் ஃபோர்ல இருந்து வச்சு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க.
Okay okay. ம்.
ஸோ வந்து எங்க பாட்டி கூப்பிட்டு அழுகும் போது என்னால் அவாய்டே பண்ண முடியல. சரிம்மா நான் வரேன் அப்படின்ட்டேன். அப்புறம் அஜிக்கு கூப்பிட்டு பா அம்மா எல்லாம் பேசி வர சொல்லிட்டாங்க. சரி அப்படியே கிளம்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம். ஏன் இந்த கொள்கை உங்களுக்கு ஹெலிகாப்டர் வாங்கிட்டு தான் வருவேன் அப்படிங்கிற கொள்கை?
ஒரு சக் இல்லை நான் சூப்பர் பைக்ல நம்ம ஊர்ல சுத்திட்டு இருந்தோம்.
அது ஆ.
இப்போ கூட பாத்தீங்களா ஸ்கூட்டில தான் ஓட்டிட்டு இருந்தோம்.
ம்.
சூப்பர் பைக் எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து பார்த்துட்டீங்கன்னா பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகி நம்ம ஊர்ல ஒரு வாட்டியா சூப்பர் பைக்ல
ம்.
அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸாஸ்ட் நோட்டோட ஒரு வாட்டியாவது சாகிறதுக்குள்ள போயிடணும் அப்படிங்கிறது ஆசை.
ம்.
அதே மாதிரி வந்து பண்ணா ரெண்டு சூப்பர் பைக் நம்ம இந்த ஒரு கடவுள் அன்பளையும் உங்களை மாதிரி வாங்கிட்டோம்.
ம். ம்.
ரெண்டு சூப்பர் பைக் வாங்கிட்டோம். சூப்பர் பைக்ல தான் நம்ம சுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சூப்பர் பைக்ல சுத்த முடியல. அப்போ சொந்த ஊருக்கு வரும்போது வந்து பண்ண ஒரு சூப்பர் கார்லயாவது வரணும்ல, காரும் இல்லை நம்ம கிட்ட.
ம். ம்.
இப்போ வரைக்கும் நான் எந்த காரும் வாங்கல. ஏன்னா ஒரு அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ண கார் வந்து ஸ்பைனல் ஃப்ராக்சர்னால நம்ம யூஸ் பண்ணலாம் நினச்சதையும் சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
சரி வந்து சூப்பர் கார்ல வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் அதுதான் இதுதான் மேட்ரு.
இல்ல ஹெலிகாப்டர் என்ன ரேட்டு தெரியுமா? அது
இருக்குண்ணா, எல்லா ரேட்லயும் இருக்குண்ணா.
ஓகே.
லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஒன் சிஆர் வருது.
ம்.
ஹெலிகாப்டர் வந்து பண்ணால் ராபின்சன் ஆர் டுவெண்ட்டி டூ அதெல்லாம் வந்து பண்ணால் ஒரு two C R, one and half C R, three சிஆர்லேயே இருக்கு.
ம்.
வாங்கிடுவோம்ல, சம்பாதிப்போம்ல ஃபியூச்சர்ல.
அவ்வளோ ஒரு ஒரு மந்த்லி இன்கம் எவ்வளோ வரும் T T F Vasan monthly income, year income?
அது நீங்க பா அது உங்களுக்கு தெரியணும்னா உங்களுக்கு வந்து பண்ணா என்னோட யூடியூப் வீடியோ தரேன், நீங்க பாருங்க.
ம்.
நான் நான் ரிவீல் பண்ணிட்டேன்.
இல்ல பார்த்தேன் பார்த்தேன். ஆ எயிட் லேக் எயிட்டி லேக்ஸ் சொன்னீங்க சம்திங்.
ஆ எயிட்டி லேக்ஸ் நான் தான் சொல்லியிருப்பேன்.
இப்போ இப்போ எவ்வளோ வரும்? இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
எயிட்டி லேக்ஸ் எவ்வளோ நாளைக்கு சொல்லியிருந்தேன்?
எயிட் லேக்ஸ் ஒன் இயர் சொல்லியிருந்தீங்க.
ஒன் இயருக்கு சொல்லியிருந்தேன்னா அப்போ அப்போ இதுதான் உங்களது புரிதலா?
ஒன் மந்த்துக்கு. இல்ல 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 one month one month sorry sorry eighty lakhs வந்து நான் ஃபார்ட்டி லேக்ஸ் அங்கே கொடுத்துட்டேன், டுவெண்ட்டி லேக்ஸ் அங்கே கொடுத்துட்டீங்க.
இதுதான் உங்களது இதுதான் உங்கள் நேர்காணல். ஆ
ஆ அந்த மாதிரி சொல்லிருந்தீங்களா ஃபுல்லா? இப்போ ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து நான் அங்கே கொடுத்துட்டேன், டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி க்ரோர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிருப்போம் இத்தனை வருஷத்துல இத்தனை வருஷத்துல இத்தனை வருஷத்துல அதுல ஃபிஃப்டி லேக் பக்கம் வந்து பார்த்துட்டீங்கன்னா டொனேஷன்ஸ்க்கே போயிருக்கும்னு சொல்லியிருப்பேன்.
ம். இத்தனை வருஷத்துலயேவா? ஓகே. ம்.
ஒன்ல ஒன் க்ரோர் இருக்கு petrol, food, accommodation, bike, bike cost, petrol, travel, அந்த அங்கே இருக்கக்கூடிய லை அங்கே இருக்கக்கூடிய தனி லைசன்ஸு அப்படின்னு சொல்லி எவ்வளோ போயிட்டு நினச்சி பாருங்க.
ம். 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 ம்.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஒரு ஊருக்கு போறீங்க, உங்களுக்கு ஃபுட்டுக்கு எவ்வளோ செலவாகும்?
ம். ஒரு தௌசண்ட் ஒன் டேக்கு எனக்கு.
ஒன் டேக்கு செலவாகும்.
ம்.
அப்போ நீங்கள் உங்க கூடயே ரெண்டு பேரை கூப்பிட்டு போயிருப்பீங்க, அவங்களுக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்.
ம். ம்.
அப்போ ரூம் எடுப்பீங்க, அங்கே உங்களுக்கு எவ்வளோ செலவாகும், பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும், இல்லை அவங்க வண்டிக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகும், சும்மா சொல்லுங்க.
ம். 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 கண்டிப்பா ஒரு டென் தௌசண்ட் ஒன் டேக்கு.
ஆ அந்த மாதிரி தான் ஒன் டேக்கு டென் தௌசண்ட்லாம் ஆகாது அந்த மாதிரி.
ம்.
ஏய் ரைடு போகிறாங்க,
இந்த மாதிரி ரைடு போகிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாதிரி வருத்தம் இல்லையா?
கார்ல போயிட்டு இருக்கும்போது யாராவது பைக்ல சூப்பர் பைக்ல கிராஸ் பண்ணாலே அப்படியே இதாக இருக்கும்.
ம்.
இன்டர்காம்லாம் போட்டு போறாங்க. இந்த டைம்ல எல்லாம் நான் இன்டர்காம் யூஸ் பண்ணா இல்லீகல்ன்றுவாங்க. ஓ பைக் ஓட்டிக்கிட்டே பேசிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி.
ஆ இல்ல இந்த மாதிரி வந்து நீங்க சொல்லுங்களேன் ஓப்பனாவே. நான் நீங்க தான் திரும்ப எழுக்கிறீங்க, நான் அதெல்லாம் சொல்றேன். இப்போ மற்ற எதுவுமே பண்ண மாட்டேங்க, எனக்கு இதை பண்றாங்க அப்படின்னா என்னென்ன கேஸை சொல்லுவீங்க?
எல்லாமேனா
ம். இல்ல எல்லாமே அப்படி சொல்ல முடியாதுல்ல.
கார்ல ஃபோன் பேசிட்டே போற ஆட்கள் யாருமே இல்லையா கேட்குறேன்.
ம். ஆனா வீடியோ போடுறது நீங்க தானே?
ஆனா வீடியோல ஒரு குட்டி ஓகே அந்த வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்ததே கிடையாதா? நான் தான் வீடியோ போடுறேன்னு சொல்றீங்க, ஏன் ஃபோன் பேசிட்டே போற மாதிரி வீடியோஸ் நீங்க எதுவுமே பார்த்தது கிடையாதா?
ம். கண்டிப்பா பார்த்தேன்.
பார்த்ததே பார்த்துருக்கீங்களா?
ம்.
பார்த்தது இல்லையா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆ அதை சொல்ல ஏன் தயக்கப்படுறீங்க?
இல்ல பார்த்துருக்கேன்.
அவங்க மேலே இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்களா?
ம்.
ஆனா ஃபோன் பேசுனதுக்கு கேஸ் மட்டும் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, ஃபைனபிள் அஃபென்ஸ் தான் எல்லாமே, லீ லீகலாகவே ஃபைனபிள் அஃபென்ஸ் தான்.
ம்.
அதுக்கே நீங்க அவ்வளோ பொய் புகார்கள், பொய் கேஸ்கள், அதிவேகத்தை போட்டீங்க, அஜாக்கிரதையை போட்டீங்க, அதிவேகத்துல ஓட்டினாங்களாண்ணா?
யார் கேஸ் போட்டா? ஆ.
அவங்களே வந்து பண்ண கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க,
அது எப்படி யாராவது ஒரு ஆள் ட்ரிகர் பண்ணிருப்பாங்கல்ல?
இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கு காரணம் வந்து பண்ண மீடியா தானே. சும்மா காவல்துறையை வந்து பண்ண நம்ம குறை சொல்லிடக்கூடாது.
ம். ம்.
நீங்க மீடியா வந்து பண்ண ட்ரிகர் பண்ணீங்க, அவங்க போட்டாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். இல்ல இதுக்கு பின்னாடி யாரு இருக்கான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க அன்னைக்கு சொல்லும் போது கூட என்ன ஏன் டார்கெட் பண்றீங்க, ஏன் டார்கெட் பண்றீங்க?
ஆனா யார் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன நீங்க யார் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா நல்லா இருங்க.
ஆ.
நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்கறதுனால தான் நான் இன்னும் வளர்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நீங்க நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க பிரச்சனை கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டாலே நான் நல்லா இல்லாம போயிடுவேன்.
ம்.
இது நீங்க எல்லாம் எவ்வளவு பேர் நம்புறீங்களோ இதுதான் உண்மை.
இல்ல வாசா, பிரச்சனை கொடுக்காம இருந்தா நீ இன்னும் மேலும் மேலும் தானே வளருவேன்னா, இல்ல பிரச்சனை கொடுக்காம இருந்தா நான் வளராம போயிடுவேன். நீங்க பிரச்சனை கொடுக்க பிரச்சனை கொடுக்க பிரச்சனை கொடுக்க தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன்.
என்ட்ரி பண்ணா வெற்றி. Download the app.
Sivaraj College of Hotel Management and Catering Technology, Salem. Contact eight one one zero eight zero two five zero zero.
Sixty plus advanced treatments இருக்கு. இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது V K Hair and Skin Clinic தான்.